Gudalur அருகே பாடந்துறை பகுதியில் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்திருக்கிறது. இது பற்றிய விவரங்களை தருவதற்காக நம்முடைய செய்தியாளர் ஆல்வின் சுரேஷ் இணைகிறார். ஆல்வின், நீலகிரி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வரக்கூடிய நிலையில கூடலூர் பகுதியில எந்த மாதிரியான சூழல் தற்போது நிலவுகிறது, விவரங்கள்?
நீலகிரி மாவட்டம் முழுவதும் இன்று ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று இரவிலிருந்தே வந்து கனத்த மழையானது பெய்து வருகிறது. இந்த நிலையில் விடியற்காலை ஒரு மூணு மணி அளவில் கனமழையானது பெய்தது. இதனை அடுத்து பாடந்துறை சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு குடியிருப்பு பகுதிகளில் வெள்ள நீரானது சூழ்ந்துள்ளது. தற்பொழுது இப்ப இந்த பகுதியில் வந்து ஐம்பதற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழலில் மழைநீர் வெள்ளத்தால் சூழ்ந்து இருக்கிற சூழ்ந்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி விடியற்காலை கூடலூரில் இருந்து உதகை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் மரம் விழுந்து இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பானது ஏற்பட்டது. உடனடியாக அங்கு சென்ற தீயணைப்பு துறையினர் மற்றும் நெடுஞ்சாலைத்துறையினர் அந்த சவ இரண்டு நேரம் போராடி அந்த போக்குவரத்து ஆனது சீர் செய்யப்பட்டுள்ளது தற்பொழுது. அது மட்டுமின்றி மாயாராற்றிலும் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டு தெப்பக்காடையில் இருந்து மசனகுடி செல்லக்கூடிய தரைப்பாலங்களிலும் போக்குவரத்தானது முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து பாடந்துறை பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழலும் இருந்து வருகிறது. குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆறில் வருடந்தோறும் தூர்வாரப்படும். ஆனால் இந்த வருடம் வந்துட்டு தூர்வாருவதற்கான எந்த பணிகளும் மேற்கொள்ளப்படவில்லை என இப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கூறியுள்ளனர். இதனாலேயே இந்த பகுதியில் வந்து தண்ணீரானது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர்.
தங்களுடைய கள விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.